ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் புதிய வீடியோ வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம சோப்பு வாழையில் வந்து என்ன வரி வாழையாட்டு மாறி அது அந்த குருடு போல் கொலை கொலைச்சிருக்கு. குருடு கொலைன்னு சொன்னாச்சிங்கி இது ஒரு கேடு தான். நம்ம என்ன வாழை நட்டு விவசாயம் பண்ணிவிட்டு இதே மாதிரி நிறைய கேடு வந்தாச்சுங்க, லாபம் நட்டம் ஒன்றும் பார்க்க முடியாது. பின்ன இருந்தாலும் சரி, இது பழக்கம் வச்சுக்கிங்களா இந்த கொலை வெட்டி எடுக்கல நமக்கு. இது என்னென்னா இந்த வாழையில் கொலையில் உள்ள மாற்றம் என்னென்னு பார்த்தா, இதில் உள்ள என்ன மாற்றம்னு சொன்னாச்சிங்க வேறு ஒன்றும் இல்லைங்க. அந்த தடையை நம்ம இப்போ கொலைக்க போகிற டைம் இது நடந்த சம்பவமாகும். இது நம்ம டக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. இது கொலைக்காத ஒரு வாழையை வருங்க, சாம்பிள் நான் காட்டி தான் பாருங்கள். இந்த வாழையை பார்த்தா தெரியும், தெளிச்சல் இல்லாத அந்த வாழை தடத்தா இலை நீட்டி போகிற இடத்துல அந்த ஒரு வர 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 வரையாட்டு ஒரு மாதிரி வ வரி போல தெரியுது பார்த்தீங்களா? ஒரு நோய் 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 வாழை மாதிரி ஒரு இது மாற்றம் தெரியும். இது பொடி கண். இதில் என்னென்னா பொடி வாழை கண் வரும்போது நமக்கு இதில் மாற்றம் தெரிஞ்சு உடனே இலக்கிட்டு வேறு கண் நட்டுடலாம். இது வந்து நம்ம ஒரு பாதி வாழை பருவான உடனே அந்த மாற்றம் வரும். அதனால் வந்து நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் பக்கத்தில் ஒரு கண் நட்டாச்சு, அது தேறி வரல, ரெண்டு மூணு இலை எடுத்துகிட்டு அப்படி நிற்கிது. உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும்னா இப்போ பாருங்க, பக்கத்தில் ஒரு வாழை வருங்க கொலைச்சு நிற்கி பார்த்தீங்களா? அந்த வாழைக்குள்ளே தெளிச்சு அந்த வாழைக்குள்ளே வித்தியாசத்தை பார்த்துருங்க. இப்படி தான் இதுதான் நம்ம வாழை கண்ணுலேயே நம்ம சில சில விஷயம் சின்ன சின்ன விஷயத்தில் நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.